Om Namachivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா, தீபாவளி திருநாள் அன்று நீங்கள் என்ன மாதிரி கடவுள் பூஜை செஞ்சிங்கன்னா, யாருக்கு செஞ்சிங்கன்னா உங்கள் வீட்டில் தங்கமழை பொழியும். அதாவது உங்களுக்கு பணப்பற்றாக்குறையோ இல்லை கடன் தொல்லையோ இல்லை நோயினால் தொல்லையோ அதெல்லாம் உங்களுக்கு உங்களோட தசாபுத்தியில் இப்போதைக்கு இருந்ததுன்னா இந்த தீபாவளி திருநாளை அதன் மூலமாக பூஜை செய்வதன் மூலமாக உங்களுக்கு அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கி இன்பம் பொங்கும் அப்படின்றது ஜோதிட விதி மட்டுமல்ல, எப்படி நீங்கள் கடவுளை வணங்கணும் அப்படின்றதுக்கு தீபாவளி திருநாளுக்கு 3 தினங்கள் அதற்குன்னு தனியாக வந்துள்ளது. சரிங்களா? இப்போ உங்களுக்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் இருக்கிறது தான் உங்களுடைய பலன்களாக உங்களுக்கு கிடைக்கும். சொந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், இதை வச்சு உங்களுடைய லக்னம், லக்னாதிபதி எப்படி இருக்குதோ அதை வச்சு உங்களுக்கு தசா புத்தி அப்படின்னு ஒன்று நடக்கும். அதை வச்சு தான் உங்களுடைய பலன்கள் 99% உங்களுக்கு சாதகமான பலனோ சாதகமற்ற பலனோ நடக்கும். ஒருவேளை உங்களுக்கு பலன்கள் எடுக்க தெரியல, உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் சனி தசையோ குரு தசையோ புதன் தசையோ ராகு தசையோ நடந்துக்கிட்டு இருந்து ஏதாவது ஒரு தசையில் உங்களுக்கு பிரச்சனை வந்துட்டு இருக்குது, என்னன்னு உங்களால் பலன்கள் எடுக்க தெரியல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய பிரச்சனை என்னன்னு போடுறதுக்கு உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் இதை போட்டு உங்கள் பிரச்சனையை போட்டிங்கன்னா அதற்கான பதில் 24 மணி நேரத்தில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் பண்ணிங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயே உங்களுக்கு பதில் வந்து சேரும். இதை தவிர மேலே இருக்க நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டீங்கன்னா, ஜோதிடம் கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஜோதிடம் கற்றுத்தரப்படும். அது பார்த்தீங்கன்னா இங்கே ஜோதிடம் கற்றுருக்கிற மாணவர்கள் அனைவரும் தனித்தனியாக அவர்களுடைய சொந்த மொழியில் அவர்களுக்கு எந்த அளவிற்கு ஜோதிட அறிவு உள்ளதோ அதற்கேற்ற மாதிரி சொல்லித்தரப்பட்டு வருகிறது. சரிங்களா? அதனால் இந்த ஜோதிட வகுப்புன்றது மற்ற ஜோதிட வகுப்பு மாதிரி கும்பலில் வந்து எல்லாருக்கும் சொல்லிவிட்டு புரியுதான்னு கேட்குறதில்ல. தனித்தனியாக ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு முறையும் டெஸ்ட்டு வச்சு அவங்களுக்கு எவ்வளோ புரிஞ்சிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஜோதிடம் வந்து தொடர்ந்து கற்றுக்கிட்டு இருக்கோம், கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன் கற்றுக்கிட்டு இருக்கோம்னு சொல்கிறீங்கன்னா, அவங்களுக்கும் ஜோதிடம் தெரியும், அவங்களும் அவங்களுக்கு தெரிந்ததை ஷேர் பண்ணுவாங்க. எது சரியானதோ அதை சொல்லித்தரப்படும். பலன்கள் எடுக்கும் அளவிற்கு ஜோதிடம் கற்றுத்தரப்படும். இப்போ வந்து நம்ம பதிவுக்கு போகலாம். பதிவு பார்த்திங்கன்னா தீபாவளி திருநாள் எல்லாரும் தான் கொண்டாடுவாங்க. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், காலையில் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு நம்ம வந்து கடவுளை வணங்கிட்டு புத்தாடையை போட்டுட்டு நாம் வந்து சில பேர் வந்து நான்வெஜ்ஜு செய்வாங்க, சில பேர் வந்து வெஜிடேரியன் பலகாரம்லாம் வச்சு கும்பிடுவாங்க. இது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் வந்து சில பேருக்கு தொடர்ந்து துன்பங்கள் இருந்துக்கிட்டு இருக்குது, தொடர்ந்து பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்குது. அவங்களுக்கு தான் இந்த பதிவு. அவங்க எப்படி அந்த பிரச்சனையிலேருந்து வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி திருநாள் பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை வருது. ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 19 அக்டோபர் 2025 அன்று நீங்கள் மாலை நேரம் 8 மணிக்கு மேலேருந்து நீங்கள் பூஜையை ஸ்டார்ட் பண்ணலாம். எப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்க சாமியை கும்பிட்றதில்ல பூஜை. தீபாவளி திருநாளுக்கு முன்னாடி யம தீபம் அப்படின்னு ஒன்று ஏற்றணும். யம தீபம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, யமனுக்கு நீங்கள் தீபம் ஏற்றினீங்கன்னா உங்களுடைய முன்னோர்கள் ஆசி கிடைக்கும். முன்னோர்கள் ஆசி எப்படி கிடைக்கும்னா, யம தீபம் ஏற்றுவதன் மூலமாக முன்னோர்கள் வந்து உங்களுக்கு உதவுவார்கள். உங்களுடைய பிரச்சனையிலேருந்து எப்படி வரணும், வெளியில் வரணும், பணப்பிரச்சனையாக இருந்தால் அதை போக்கி உங்களுக்கு பெரிய அளவில் செல்வம் எப்படி சேரும் அப்படின்ற பிரச்சனையை நீக்கிறதுக்கு தான் அந்த யம தீபம் ஏற்றணும். அது எப்படி ஏற்றணும்னு கேட்டிங்கன்னா, சாயந்தரமாக இருந்தாலும் நீங்கள் பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் குளித்து விட்டு அந்த யம தீபத்தை வந்து வீட்டிற்கு வெளியில் தான் ஏற்றணும், வீட்டுக்குள்ளே ஏற்றக்கூடாது. முதல்ல எந்த இதில் ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அகல் விளக்கில் ஏற்றலாம். பெரும்பாலும் அகல் விளக்கில் ஏற்றுறதை விட கோதுமை இதில் மாவுல செய்த விளக்கு நீங்கள் செஞ்சு அதில் ஏற்றுனீங்கன்னா சிறப்பு. எத்தனை விளக்கு ஏற்றணும், எத்தனை தீபம் ஏற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறைந்தபட்சம் வந்து நீங்கள் வந்து 6 தீபம் ஏற்றலாம். அது வந்து வீட்டு வாசலில் கார் பார்க்கிங்கில் இருக்கிற காரிடால் மேலே இருக்கிற தூணில் வைக்கலாம், இல்லாட்டி மொட்டை மாடியில் போய் வைக்கலாம், இல்லாட்டி மொட்டை மாடி இல்லைன்னா உங்கள் வீட்டில் பால்கனியில் கூட வைக்கலாம், இல்லாட்டி கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க தூணில் நீங்கள் வச்சிங்கன்னா அந்த தீபம் வந்து உங்களுக்கு இரவு முழுவதும் எரிஞ்சால் சிறப்பு. இல்லாட்டி அதுவே அணையிற அளவுக்கு நீங்கள் எண்ணெயை ஊற்றிட்டு வீட்டில் வந்து நீங்கள் இருந்துக்கலாம். சரிங்களா? அந்த தீபம் பார்த்திங்கன்னா 6 விளக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? கோதுமை மாவினால் செய்யப்பட்ட விளக்கில் 4 திரி இருக்கிற மாதிரி திரி போட்டு அதில் நீங்கள் நல்ல எண்ணெய், தீப ஒளி எண்ணெயெல்லாம் போட வேணாம், நல்ல எண்ணெய்னு பியூராக போட்டிங்கன்னா போதும். முடியலன்னா முடிஞ்சிச்சுன்னா நெய் தீபமும் ஏற்றலாம். அதில் தேவையான அளவு ஊற்றி நீங்கள் தொடர்ந்து இரவு முழுவதும் எரிந்தால் சிறப்பு. அப்படி எரிய முடியலன்னா நீங்கள் ஒரு ஃபுல்லாக நீங்கள் அதில் இருக்கிற மாதிரி எண்ணெயை ஊற்றிட்டு இல்லை நெய் ஊற்றிட்டு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நீங்கள் உங்கள் முன்னோர்களை வழிபட்டுட்டு வீட்டில் வந்து வழிபட்டிங்கன்னா போதும், அவங்க வந்து உங்களுக்கு உதவுவாங்க. இது முதல் நாள், அதாவது தீபாவளி திருநாளுக்கு முன்னாடி நாள். காலையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வழக்கம் போல் நீங்கள் நல்ல எண்ணெயில் தேய்த்து குளியல் செய்து புத்தாடை உடை அணிகிறதுன்றது உங்களுக்கு தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நான்வெஜ் ஒரு வேளை செய்திருந்தீங்கன்னா அதை வச்சு நீங்கள் சாமிக்கு படைக்கக்கூடாது. நான்வெஜ் நீங்கள் சாமிக்கு படைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் செய்யவே கூடாது. காலையில் நீங்கள் குளிச்சுட்டு சூரிய உதயத்திற்கு முன்னாடி எண்ணெயை தேய்த்து குளித்து விட்டு நீங்கள் இனிப்புகளை வைத்து சாமிக்கு நைவேத்தியம் செய்து, எந்த சாமி அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து குபேர லக்ஷ்மி அப்படின்னு நம்ம இதுலேயே வந்துட்டு இருக்க பாருங்கள். குபேர லக்ஷ்மி இல்லைன்னா வெறும் லக்ஷ்மியை வச்சு நீங்கள் பூஜை பண்ணிட்டீங்கன்னாவே போதும், உங்கள் வீட்டில் தங்கமலை பொடியும். லக்ஷ்மியை வைத்து நெய்வேத்தியம் செய்து உங்கள் வீட்டில் என்னென்ன ஸ்வீட்ஸ் செஞ்சுருக்கீங்களோ அதெல்லாம் வைத்து வாழை இலையில் வைத்து நீங்கள் வணங்குனீங்கன்னா அதற்கு முன்னாடி நெய் தீபம் உங்கள் வீட்டில் இருக்கிற சாமிக்கு ஏற்றி கூடவே உங்களுடைய குலதெய்வத்தையும் ஃபோட்டோ இருந்ததுன்னா வச்சு நீங்கள் வணங்குனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். முக்கியமாக நான் வெஜிடேரியனை படையலில் போடக்கூடாது, சரிங்களா? பெண்களாக இருந்தீங்கன்னா மாதவிடாய் காலத்தில் 1வது நாள்லேருந்து 3வது நாள் வரைக்கும் இருக்கிறவங்க இந்த பூஜை செய்யக்கூடாது, சரிங்களா? இந்த மாதிரி பூஜை செஞ்சிங்கன்னா தெய்வீக அருள் உங்கள் வீட்டில் நிறைந்திருக்கும். ஒருவேளை நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா பூஜை முடிந்து 8 மணிக்கு மேல் நீங்கள் அந்த பூஜையை முடித்து விட்டு நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றோன்னா சாப்பிட்லாம். ஆனால் பூஜையில் நீங்கள் அதை வைக்கக்கூடாது. இது ஒன்று. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை பொதுவாக அமாவாசை நீங்கள் கும்பிட்றதா இருக்கலாம். இல்லை அமாவாசை கும்பிடலன்னா நீங்கள் வந்து மகாலட்சுமி படத்தை போட்டு நீங்கள் செவ்வாய்க்கிழமை காலையில் சூரிய உதயத்தில் மகாலட்சுமி படத்தை வச்சு மகாலட்சுமி படத்துக்கு நீங்கள்